தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள மணப்பாடு கடற்கரையில் 200க்கும் மேற்பட்ட ஆமை குஞ்சுகளை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் வனத்துறையினர் மற்றும் பள்ளி மாணவர்கள் கடலில் விட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அடுத்துள்ள மணப்பாடு கடல் பகுதியில் வனத்துறை சார்பில் ஆமை குஞ்சுகள் பொரிப்பகம் உள்ளது. இந்த ஆமை குஞ்சு பொரிப்பகத்தில் கடந்த ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை சேகரிக்கப்பட்ட சுமார் 2000 அரிய வகை ஆமை ஆலிவ் ரெட்லி என்று அழைக்கப்படும் பங்குனி ஆமை முட்டைகள் சேகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தன. இந்த முட்டைகளில் இருந்து 50 நாட்களில் பொரிக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட கடல் ஆமை குஞ்சுகளை கடலில் விடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. வனத்துறை சார்பில் மணப்பாடு கடற்கரையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் மற்றும் பள்ளி மாணவர்கள் வனத்துறையினர் கலந்து கொண்டு ஆமை முட்டைகள் பொரிக்கும் இடங்களை பார்வையிட்டு இந்த பொரிப்பகத்தின் பாதுகாக்கப்பட்ட ஆமை குஞ்சுகளை பார்த்தும் ஆமைகள் குறித்தும் ஆமை குஞ்சுகள் குறித்தும் அதன் வாழ்வியல் குறித்தும் மாவட்ட வன அலுவலர் ரேவதி ரமன் மாணவர்களுக்கு விளக்கம் கூறினார். தொடர்ந்து கடற்கரையில் பொரிக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட ஆமை குஞ்சுகள் கடலில் விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் மற்றும் மாணவர்கள் ஆமை குஞ்சுகளை கடலில் விட்டனர். கடற்கரை மணல் பரப்பில் இருந்து கடலுக்கு ஆமை குஞ்சுகள் தங்களது காலால் மெதுவாக ஊர்ந்து சென்றதை அங்கிருந்தவர்கள் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து கடல் உயிரினங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பது குறித்து கடற்கரையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் கூறுகையில், மணப்பாடு கடற்கரையில் முட்டையிட்டு குஞ்சு பொரித்த 200க்கும் மேற்பட்ட கடல் ஆமை குஞ்சுகளை கடலில் விழும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த பகுதியில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட ஆமை குஞ்சுகளை கடலில் விடப்பட்டுள்ளது. ஆமைகளுக்கு குஞ்சு பொரிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை மணப்பாடு கடற்கரை பகுதி உள்ளதால் இந்த காலங்களில் ஆமைகள் வந்து இந்த பகுதியில் குஞ்சு பொரித்து செல்கின்றன. இதை ஆண்டுதோறும் கடலில் விடும் நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. மேலும் கடலில் விடப்படும் ஆமை குஞ்சுகள் பாதுகாக்கும் உரிய நடவடிக்கை வனத்துறை மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, மாவட்ட வன அலுவலர் ரேவதி ரமன், கோட்டாட்சியர் சுகுமாரன் உள்ளிட்ட அரசு துறை, வனத்துறை மற்றும் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணப்பாடு கடற்கரையில் ஆலிவ் ரிட்லி ஆமைகள், அந்த ஆமைகளினுடைய குஞ்சுகள் பொரித்திருந்தது. அதை வந்து வனத்துறை சார்பாக அதை வந்து கடலில் விடக்கூடிய நிகழ்ச்சியில நம்ம மாணவர்களோடு சேர்ந்து பங்கேற்றிருக்கோம். இந்த ஆண்டு வந்து எப்பவுமே ஆண்டுதோறும் வந்து நம்ம கடற்கரையில் நிறைய ஆலிவ் ரிட்லி ஆமைகள் வந்து குஞ்சு பொரிக்கிறது வழக்கம். அதில் இந்த ஆண்டு 1940 முட்டைகள் வந்து இட்டு போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு இயற்கையில் ஒரு அதிசயமான நிகழ்வு. என்னன்னா, இதே இடத்துல தான் வந்து மீண்டும் மீண்டும் இந்த ஆமைகள் வந்து முட்டையிடும் அப்படிங்கிறது. குறிப்பாக இப்போ நாம் இன்னைக்கு விட்டுருக்க குஞ்சுகள்லாம் கூட திருப்பி ரிட்டன் அது முட்டை போடுகிற பொழுது மீண்டும் நம்ம கடற்கரைக்கே வரும் அப்படிங்கிறது ஒரு இயற்கையில் ஒரு அதிசயமான நிகழ்வு. இது நீண்ட கடற்கரைக்கெல்லாம் போகுது. பசிபிக் கடல் வரையும் கூட இந்த ஆமைகள் பயணம் பண்ணக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு. அதுலேருந்து திருப்பி நம்ம ஊருக்கே வந்து 10-15 வருஷம் கழிச்சு அது மெச்சூர் ஆகிற பொழுது இங்கே வந்து முட்டைகள் இட்டுட்டு போகக்கூடிய ஒரு வழக்கம் வந்து நடக்குது. இது கிழக்கு கடற்கரை முழுசாவே நடக்குது. குறிப்பாக நமது தூத்துக்குடி மாவட்டத்திலேயே நடக்குது. இந்த ஆண்டு வந்து ஒரு 11 டிஃப்ரெண்ட் டயத்தில் வந்து நிறைய முட்டைகள் 1940 முட்டைகள் இட்டிருக்கு. அதுலேருந்து இன்னைக்கு ஒரு 170க்கும் மேற்பட்ட ஆமை குறித்த ஆமை குஞ்சுகளை நம்ம கடலில் விட்டுருக்கோம். இது குறித்து இது மேலும் நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்காங்க. நமது மாவட்ட வன அலுவலர் வந்து இன்னும் ஃபர்தராக சொல்லுவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.